வணக்கம் நண்பர்களே, ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள் நண்பர்களுக்கு நன்றியும் வணக்கமும். செய்தியில் கிளிநொச்சியில் உள்ள கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் நடந்த ஒரு குழப்படி உண்டு, அதை பற்றின ஒரு செய்தி உண்டு. இரண்டாவதாக, ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உள்ளாகி அடைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான், பிள்ளையானுக்கு பின்னுக்கு யார் யார் அடைக்கப்பட போயினும் அல்லது யார் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போயினும் என்றதை பற்றின ஒரு கேள்வி ஒன்றை வைக்கிற மாதிரியான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நண்பர்களே, என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கொண்டு பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். செய்திக்கு போகலாம். கிளிநொச்சி கனிஷ்ட மகாவித்தியாலயம் இது வந்து ஒரு பழம்பெரும் பள்ளிக்கூடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டதாக அறியப்படுகிறது. எங்களுடைய பெரியவரந்தன் பள்ளிக்கூடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டதென்றும், அதற்கு பிற பிற்பாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இந்த பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டதாக என்னுடைய தகப்பனார் சொல்லுவார். ஆனபடியால் இது ஒரு கிளிநொச்சி மாவட்டத்திலேயே ஒரு பழைய பள்ளிக்கூடமாக கருதப்படுற பள்ளிக்கூடம் தான் கனிஷ்ட மகாவித்தியாலயம். ஒரு பழம்பெரும் பள்ளிக்கூடம். இப்போ இருக்கிற கிளிநொச்சி மத்திய கல்லூரி கூட எழுபதாம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்த பள்ளிக்கூடம் தான். அது பழைய பள்ளிக்கூடம் இல்லை. அது வந்து எழுபதாம் ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு தெரியக்கூடியதாக கட்டப்பட்ட பள்ளிக்கூடம் தான் கிளிநொச்சி மத்திய கல்லூரி. கனிஷ்ட மகாவித்தியாலயம் தான் பழைய பள்ளிக்கூடமாக இருக்குது. கிளிநொச்சி குளத்துக்கு முன்னுக்கு இருக்கிற பள்ளிக்கூடம் அது. அந்த பள்ளிக்கூடத்தில் பா பாடம் சொல்லி கொடுக்கறது அல்லது ஒரு விளையாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு நியமிக்கப்பட்டிருந்த அலன் என்று சொல்லி ஒருத்தர், அவர் ஒரு சிற்றூழியர் என்று சொல்லியும் அவர் ஒரு பகுதி நேர வேலையாக இந்த விளையாட்டு பயிற்சிகள் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்தவர் என்று சொல்லியும் அறியக்கூடியதாக இருக்குது. இவர் வந்து பதினாறு சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்து பாலியல் ரீதியாக கெடுத்திருக்கிறார். கூடான கூடாத ஒரு பழக்கத்தை இட்டு செல்வதற்கு காரணியாக அமைந்திருக்கிறார் என்று சொல்லி தாய் தந்தையர்கள் இன்றைக்கு முறைப்பாடு கொண்டு போய் போலீஸில் கொடுத்திருக்கிறோம். இது ஏற்கனவே தெரியலை, ஒருத்தருக்கும் தெரியலை. ஒரு சில சிறுவர்கள் இதில் மற்ற பிள்ளைகள் வெக்கத்தில் சொல்லாமலுக்கு இருந்திருக்கும் கணக்க பிள்ளைகள். ஒரு சில பிள்ளைகளுக்கு உடன்பாடு மோக மோசமான ஒரு உடன்பாடாக இருந்திருக்கிறபடியால் அவர்கள் ஒரு தாய் தகப்பனுக்கு தெரிவிச்சிட்டனும். மற்ற பிள்ளைகளில் சிலது என்ன செய்கிறது, பேசாமல் இருப்போம், இது சொன்னால் வீட்டில் அடிவிழும் அல்லது பேசுவினம், இது ஒரு சொல்லக்கூடிய சம்பவமும் இல்லை என்று சொல்லி அடங்கி இருந்ததெல்லாம் இருக்கிறதெல்லாம் இருந்திருக்கு. அப்படி இருந்திருக்கு. ஒரு சில பிள்ளைகள் போய் சொன்னதில் சொன்னதில் இது வெளியில் வந்து பெற்றோர் போய் பள்ளிக்கூட நிர்வாகத்தோடையும் பேசி கதைச்சிருக்கணும். பள்ளிக்கூட நிர்வாகம் என்ன செய்ததுன்னு தெரியல. பெற்றோர் போய் போலீஸில் அறிவிச்சிருக்கணும். போலீஸு சரியான நடவடிக்கை எடுத்ததா தெரியல. போலீஸ் வந்து இந்த ப பள்ளிக்கூடத்தில் உள்ள பதினாறு சிறுவர்களை அழைச்சி கொண்டு போய் இப்போ கொண்டு போய் அடைச்சி வச்சு போட்டு ஒன்றரை மணிக்கு கொண்டு அடைச்சவையாம் நாலரை வரைக்கும், இன்றைக்கு நாலரை வரைக்கும் வெளியில் விட இல்லை. பிள்ளைகள் பசியில் கிடக்கணும்னு சொல்லி தாய்மார் போய் நின்று எல்லாம் குழப்படி ச குழம்பி சண்டை பிடிக்கணும். இதை பார்க்கக்கூடியதாக இருந்து ஒரு ஒரு தாய் வீடியோவில் வந்து சொல்கிறான், தாங்கள் போய் வீடியோ எடுத்ததையும் அல்லது இந்த போலீஸ்காரர் நல்லபடியாக நடந்து கொள்ளவில்லை என்றதையும் வெளியில் தாங்கள் ஒரு எதிர்ப்பை காட்டினோடனே போலீஸ்காரர் வந்து தனக்கு அடிக்க விட்டு வந்ததாகவும் தாங்கள் வீடியோ எடுத்ததை போன பறிச்சதாகவும் இப்படி நடந்திருக்குது. இது எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. இந்த போலீஸ்காரர் என்ன செய்திருக்கணும்? நேரடியாக போய் குற்றம் சுமத்தப்பட்டவரை போய் விசாரிச்சிருக்கலாம். அவர் இப்போ பிடிச்சி கொண்டு அடைக்க சொல்லி சொல்லல. அவரை போய் இப்படி ஒரு குற்றச்சாட்டு இந்த குழந்தைகள் மீது மீது வச்சதாக வருகுது, நீங்கள் என்ன சொல்றீர்கள்ன்றோன்னா போலீஸ்காரருக்கு கொண்ட ஒரு ஒரு விசாரணை முறை இருக்குது. விசாரிக்க அவருக்கு விளங்கிடும். அவர் முழுசுற முழுசல்லையும் அவர் கதைக்கிற கதைகளையும் இவர் குற்றவாளியோ குற்றவாளி இல்லையோன்றதை வடிவாக விளங்கிடும். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அப்படி எடுக்கவில்லை. பிள்ளைகளை கொண்டு போய் அடைச்சி வச்சு இப்படி இப்படி செய்திருக்கணும்னு சொல்லி ஒரு பிள்ளைகள் எல்லாம் கவலைப்பட்டதை, அந்த தாய்மார் கவலைப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த செய்தியாக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்று எனப்படுற பிள்ளையான் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இது நீதிமன்றம் அந்த அனுமதியை கொடுத்திருக்குது என்று நினைக்கிறேன். மற்ற ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த செவ்வாய்க்கிழமை எட்டாம் தேதி மாலை மட்டக்களப்பு பிரதேசத்தில் வைத்து குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பிள்ளையான் மேலும் தொண்ணூறு நாட்களில் நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று சொல்லுவது. இது நீதிமன்றத்தை கொண்டு விசாரணை கொண்டு நிறுத்தி இருப்பினும் நீதிமன்றம் சொல்லியிருக்கோம் இன்னொரு தொண்ணூறு நாட்கள் வச்சு விசாரணை செய்ய சொல்லி. இதுக்கிடையில் ஒரு ஒரு செய்தி ஒன்று வருது என்ன மாதிரி என்று சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இருக்கிறதாக அவர் ஒப்புக்கொண்டதாக ஒரு ஒரு செய்தி ஒன்றை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் வச்சு துணைவேந்தர் காணாமல் போன கேஸு ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு கேஸ் வருகிறது. இப்படி இப்படி இனி கிண்டி கிளற கிளறத்தான் மற்ற காணாமல் போனவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், வெள்ளவான் கடத்தப்பட்டவர்கள் என்று ஒன்றுண்டாக வரப்போகுது. ஆர் உடந்தை ஆர் இதுக்கு சேர்மதியானவர்கள் என்றதெல்லாம் இனி மெல்ல மெல்ல வரும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சமீபத்திலே ஒரு கால் இவரை கொண்டு போய் நாலாம் மாடியில் குற்ற புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உட்படுத்தி போட்டு வெளியில் விட்ட பிறகு இவர் வெளியில் வந்து சொல்கிறார், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மண்டப்பழுதாக போயிட்டுது, அவங்கள அரசாங்கம் தானே எனக்கு ஆயுதங்களை தந்தவங்க, பேருந்து இவர் கேட்டு நிற்கிறார், இவரும் இவர் எங்கள்கிட்ட ஆயுதம் கேட்டவர் என்று சொல்லி சொல்கிறார். அது என்னத்துக்கு கண்டு தெரியல, அப்படி சொல்கிறார்.
அவங்களான ஆயுதங்கள் தந்தவங்களான்னு சொல்லலாம். மஹிந்த ராஜபக்ச மற்றது கோத்தபாய ராஜபக்ச ஆக்கள் தான் எங்களுக்கு ஆயுதங்களை தந்தவர்கள். அவர்கள் தான் இது குடந்தையாக இருந்திருக்கிறோம். அவர்கள் தான் ஆக்களை நீங்கள் கட்டுப்படுத்துங்கோ, வெடி வைக்கிறவனை வெடி வைங்கோ, காணா போ செய்கிறவனை காணா போ செய்யுங்கோன்னு சொல்லி ஆயுதங்களை கொடுத்து ஆயுத கலாச்சாரத்தை வளர்த்து விட்டது முன்னே இருந்த அரசாங்கங்கள் தான் என்றதை அவர் சொல்கிறார். இதை விசாரித்து இந்த இந்த புலனாய்வுத்துறை அல்லது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின்கள் விசாரித்து மஹிந்த ராஜபக்சவை அல்லது கோத்தபாய ராஜபக்சவை கொண்டு போய் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரிப்பினுமோ தெரியல, அது தெரியல. முதல் சொல்லிக்கொண்டு அவரெல்லாம் சிறைப்படுத்தப்படும், அவர் கைது செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் வழிக்கு வழி சொல்லிக்கொண்டு தான் இந்த அரசாங்கம் வந்தது. வந்து இன்று வரைக்கும் அவர்கள் ஒன்றும் செய்யலை. அவர் வீட்டாலே ஓடி வழிகிடுத்த முடியலை. மஹிந்த ராஜபக்ச இருக்கிற வீட்டால் வழிகிடுத்த முடியலை. ஒரு நாள் செய்தி வரும் மஹிந்த ராஜபக்ச கைது என்ற ஒரு கேள்விக்குறி. இந்த இந்த யூடியூப்காரர் இப்படி எழுதினோன்னு இந்த செய்தியை பார்க்கட்டுக்கும் தங்களுக்கு இதுக்கு இப்படி இப்படி தான் போடுறது. கோத்தபாய கைது என்று போட்டுட்டு கேள்விக்குறியை போட்டு விடுறது. கேள்விக்குறியை அதை கேள்விக்குறியை பார்க்காம வாய்ச்சா அதை பா அந்த அந்த வீடியோ பார்த்தா அதை பதினஞ்சு நிமிஷம் பார்த்து முடிஞ்சு போட்டு போங்கூடாப்பாண்டி சொல்லி இதுவும் ஒரு பிழைப்பு. நானும் யூடியூப் செய்கிறேன்னா இப்படி எல்லாம் போடுறோம் இல்லை, இப்படி போட்டு ஆக்கள் பார்க்க பண்ணுறது கண்டு இல்லை. ஒரு ஓரளவுக்கு என்ன செய்கிற தம்னைல் செய்கிறதும் அப்படி ஒன்று இருக்குது. இப்போ என்னுடைய சந்தேகம் என்னென்றால், இன்றைக்கு பிள்ளையானை கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கொண்டு போய் தொண்ணூறு நாள் விசாரணைக்கு உட்படுத்தி உள்ளுக்கு வச்சிருக்கணும். இது சரிதான். இந்த ப தொண்ணூறு நாள்ண்டா மூன்று மாதம் போயிடும். இப்போ இந்த ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் என்று சொல்லி அவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதின் பத்தொன்பது பதினஞ்சு அப்படியான அஞ்சு வருஷம் இருந்தவர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை குற்றச்சாட்டின் பேரில் குற்றவாளியாக காணப்பட்டு உள்ளுக்கு இருந்தவர். இந்த பிறகு அவருடைய நண்பரான கோத்தபாய ஜனாதிபதியாக வந்தோடனே அவர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு வெளியில் வந்தவர் தான் பிள்ளையான். ஆனால் அவருக்கு இந்த தொண்ணூறு நாளெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. தொண்ணூறு நாளைக்கு பிறகு பேருந்து பிறகு என்ன எவ்வளோ நாள் இழுத்து அடிக்கணுமோ தெரியல. இனி சங்கிலி தொடராக பிள்ளையானுக்கு பிறகு கருணாவும் உள்ளுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. பிள்ளையான் ஒன்று செய்தால் கனடா கருணாவும் அதற்கு உடன்பட்டிருப்பினும் அதே நேரத்தில் என்னென்றால் பிள்ளையானுக்கும் கருணாவுக்கும் அந்த ஈகோ வித்த காய்ச்சல்ல நானும் நீயும் சொல்லி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து கல கொலை செய்ததுகளும் இருக்குது. அதனுடையால் இவர் அவற்றியை காட்டி கொடுக்குறார், அவர் வெற்றியை காட்டி கொடுக்குறது ரெண்டு ரெண்டு நடந்து பிள்ளையான் நடத்ததாக வரக்கூடும். நான் நினைக்கிறது என்னென்றால் அடுத்தடுத்ததாக ஏன் டக்ளஸ் தேவானந்தா மற்றது தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்களை இதுக்குள்ள இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தவில்லை இந்த அரசாங்கம் என்று நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன். ஏன் வைக்கக்கூடாது, ஏன் விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு ஒரு காரணம் வேணும், யாராவது முறைப்படுத்த வேணும் என்று சொன்னால் முறைப்பாடுகள் ஆயிரம் முறைப்பாடு இருக்குது.
மனித உரிமை ஆணையத்தில் நிறைய மக்கள் போய் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். மற்றது சர்வதேச என்ஜிஓஸ்களான என்ஜி ஐசிஆர்சி, யுஎன்ஹெச்ஆர் இவர்கள்ட்ட போய் காணாமல் போனவர்களும் வேறு வேறு பிரச்சனைக்குரியவர்களும் கொண்டு போய் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். போலீஸில் பொலிஸ் ஸ்டேஷனில் நிறைய முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற இருக்கும் பொழுது அதை அதை விட நிறைய பத்திரிகைகளில் செய்திகளும் வந்திருக்குது. தராக்கி சிவராம் கொலையில் நேரடியான குற்றவாளி தர்மலிங்கம் சித்தார்த்தன் புலட்டனுடைய அமைப்பு தான் என்று சொல்லி இன்றைய வரைக்கும் ஒரு பேச்சு இருந்து கொண்டு இருக்குது. இப்போ போன வாரம்தான் நான் ஒரு வீடியோ ஒன்றில் பார்த்தேன். அந்த கொலை செய்தவர் கொலை இவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்காக அந்த கொலையில் ஈடுபட்டவர் என்று சொல்லி அவர் காலமாகிட்டார் என்று சொல்லி, வயது வந்து அவருக்கும் சித்தார்த்தனுடைய வயசு இருக்கும் நினைக்கிறேன், காலமாகிட்டார் என்று சொல்லி ஒரு செய்தியை படிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இவ்வளவு செய்திகளையும் சும்மா எழுந்த மனத்திலே எல்லாரும் யூடியூப்பில் போட்டு விட முடியாது. அப்போ இங்கேயோ குற்றத்தில் இருந்திருக்கணும், எல்லாமே புலோட்டி இயக்கத்தில் அமைப்பில் இருந்தவர்களை பற்றி தான் போட்டிருக்கணும். ஏன் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை? தராக்கி சிவமன்ற கொலை பற்றி விசாரணைகளும் நடந்திருக்குது. அதில் வந்து தர்மலிங்கம் சித்தார்த்தனுடைய வாகனம் தான் அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் சொல்லப்படுது. அதில் ஒருத்தர் கேட்கிறார், ஒரு ஒரு நிருபர் கேட்கிறார், த தர்மலிங்கம் சித்தார்த்தன்ட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், அது அந்த வழக்கு நாங்கள் செய்ய இல்லை எங்களை என்று சொல்லி, அது வேறு ஒரு அமைப்பு செய்தது, இயக்கம் ஒன்று செய்தது என்று சொல்லி அவர் அப்போ இபிடிபியோ அல்லது பிள்ளையானோ அல்லது கருணாவுதரியில ஏதோ ஒரு அமைப்பு செய்தது, அது மாறி தண்டுட்டும் அந்த வழக்கு இல்லாமல் போட்டது, எல்லாம் சடஞ்சாச்சு என்று சொல்லி போட்டு போகிறார். அப்போ குற்றம் அங்கே இருக்குது. தராகி சிவராமனுடைய கொலைக்கு இன்னும் முடிவு தெரியவில்லை. ஏன் அவர்களை கைது செய்யக்கூடாது என்று சொன்னால் போய் இப்போ நீங்கள் பாருங்க, நாங்கள் போய் ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி ஒரு இடத்துல போய் நாங்கள் அதில் போய் ஆகடியம் பார்த்து கொண்டு நின்றோம் என்றால் தெரியாத ஒரு ஆள் என்று வையுங்க, நின்றோம் என்றால் எங்களை பிடிச்சி கொண்டு ஆமை பிடிச்சி கொண்டு போய் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்தி பூசாவிலேயோ அல்லது வெளிக்கடையிலையோ வச்சு வருஷக்கணக்காக வச்சிருந்ததும் இருக்குது. இப்போ ஆக்களும் இருக்கணும். இப்படித்தான் கணக்கு நடந்திருக்குது. அப்போ ஏன் இப்படியான நிறைய குற்றச்சாட்டுகளை ஒரு அமைப்பு வச்சிருந்தவை, ஒரு ஆயுத கலாச்சாரம், ஆயுத கையாண்டவர்கள், கையாண்டு ஒரு ஒட்டுக்குழுவாக இருந்தவர்களை ஏன் விசாரணைக்கு உட்படுத்தவில்லை இந்த அரசாங்கம் என்று சொல்லி ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்விதானே. இந்த கேள்விக்கு என்ன மறுமொழி சொல்ல போயணும்னு தெரியல. இப்போ பாருங்க, நேற்று முந்தின நாள் அந்த தெருவை திறந்து விட்டுருக்கணும். அந்த தெருவில் மனுஷர்கள் நடந்து போயிடாது, ஒரு சைக்கிள் ஒருத்தர் போயிடாது. காலை ஆறு மணியிலிருந்து பின்னர் அஞ்சு மணிக்கு இடையில அது மூடப்படும். பேந்தினத்துக்கு அந்த தெருவை திறந்து விட்டு திறந்து விட்டு இந்த தேர்தலுக்காக இது ஒரு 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 மனச்சாட்சி உள்ள வேலையா? இங்கே இருக்கணும் தானே ராஜீவன், மற்றது இளங்குமரன், மற்ற பவானந்தராஜா, இவையெல்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு எம்பிகள் தானே. இவர்கள் கேட்க வேண்டாமா? இங்கே இப்படி ஒரு கோதாரி இல்லையடாப்பா, அங்கே ஆயுதக்காரர் ஒருத்தரும் இல்லை, இவங்கள் கா ட்ரக்ஸ் விற்கிறவன அல்லது வாழ் வெட்டுறவன் சொன்னால் அவங்களுக்குள்ளே வந்து வந்து உள்ளிட மாட்டாங்க. அவங்க போகிறது நீங்கள் கண்காணிக்கிற போலீஸை வச்சு கண்காணியுங்கோ, இதை முன்னுக்கும் பின்னுக்கும் போலீஸ்காரரை நிப்பாட்டி வச்சிருங்கோ. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு யாராவது சந்தேகத்துக்கிடமானாக்கள் போயினும் உண்டு. இப்படி தானே செய்யணும். சும்மா அதை விட்டு போட்டால் திறந்து விட்டோம், தெரு தெருவை திறந்தாச்சு, நீங்கள் பயணம் செய்யலாம், காரில் மட்டும்தான் பயணம் செய்யலாம், இல்லை மோட்டர் சைக்கிளில் பயணம் செய்யலாம், பெரிய வாகனம் போயிடாது, லொரி போயிடாது, சைக்கிள் போயிடாது, மு முச்சக்கர வண்டி போயிடாது, நடந்து போயிடாதுன்னு சொன்னால் பிறகு என்னது இது என்னத்துக்கு? இப்போ இந்த அரசாங்கத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது, அந்த நம்பிக்கையும் அடிபட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. நேற்று பார்த்தா கோயில் மாவட்டபுரம் கோயிலில் போய் அங்கே ஹரணி அமரசூரியை போய் அவ்வளவு இதை பண்ணி போட்டு ஒரு ஒரு சென்சிட்டிவான வேலையெல்லாம் செய்து இந்த மக்களை எல்லாத்தையும் துன்புறுத்தி போட்டு வந்திருக்கணும். இன்றைக்கு மகாவித்தியாலயம் கனிஷ்ட மகாவித்தியாலயத்திலே அவர் கல்வி அமைச்சராகவும் இருக்கிறார். இந்த செய்தியாக போனால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? நடவடிக்கை எடுத்து அந்த குறிப்பிட்ட நபரை கொண்டு போய் கொண்டு கழுவில் ஏற்ற வேண்டாமா? இதுகளை செய்தால் தான் மனுஷருக்கு நம்பிக்கை வரும். இதுகள் எல்லாத்தையும் அரசியலாக்கி போட்டு அந்த பதினாறு புள்ளிகளும் என்ன விளையாட்டுக்கு சொல்லி கொண்டிருக்கணுமா ஒரு ஒரு கதைகளையும் என்ன செய்கிறதுன்னு தெரியல. இந்த அரசாங்கங்கள் தாங்கள் இந்த அரசாங்கத்தில் உள்ள முக்கியமான ஆட்கள் வாரதுக்கும் போகிறதுக்கும் காசுகளை செலவழித்து முந்தின அரசாங்கங்கள் தான் பெரிய படாடோபமாக எல்லாம் செய்தோன்னு சொல்லிச்சுன்னு இப்போ நேற்று பார்த்தா கரணி அமரசூரிய வர்றதுக்கு அவ்வளவு போசஸை கொண்டு வந்து முன்னுக்கு நிறுத்தி கோயில் வாசல்லே நிறுத்தி ஆட்களை எல்லாம் அங்கே விசாரணைக்கு உட்படுத்தி எல்லாம் செக்கப் பண்ணு, உடல் பரிசோதனை எல்லாம் செய்து இப்படி இப்படியெல்லாம் தேவையோ ஒரு நேரம் எடுத்து நீங்கள் அந்த விழா முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த நாள் வந்திருக்கலாம் தானே, வந்து கோயிலில் சாமியை கும்பிட்றா கும்பிட்டு இருக்கலாம் தானே. இது என்னன்னு சொன்னால் அந்த மக்களுக்கு மக்களாக நான் காட்டுறது ஒரு படம் காட்டுற வேலை. இப்படி தானே எல்லா நெடுக அரசியல் வந்திருக்கு. அன்றைக்கு அந்த கும்பாவசம் நடக்கைகளை வாரதுண்டா நீங்கள் என்ன நடந்தாலும் நடக்கட்டும் சொல்லி போட்டு நேரடியாக நாம் துணிஞ்சவராக வரணும். துணிச்சல் இல்லை பயப்படுறாக்கலன்னு சொன்னால் அடுத்த நாள் வரணும், விழா இல்லாத நேரம். என்ன இதை பா இதை இந்த தமிழ் எம்பிக்கள் எங்கே என்பிபியினுடைய எம்பிக்கள் முதல் கருத்தில் கொள்ளணும். அம்மா இப்படி இப்படி செய்கிற சரியில்லை, உங்கள் படம் காட்டுற வேலையெல்லாம் செய்தால் அவங்க நம்ப மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நாளைக்கு வெளியில் நின்று கிழிச்சு கிழிச்சு எறிவாங்க, யூடியூப்பில் சொல்லுவாங்க, ப பத்திரிகைகளில் எழுதுவாங்க. ஆனபடியால் நாங்கள் வேறு மாதிரி யதார்த்தமாக நடந்து கொள்வோம் என்று சொல்கிறானே. சரி, எது எப்படியோ சரி நண்பர்களே, இதுக்கும் இதுக்கும் கொமெண்டுகள் வரும். என்னவோ என்னென்றாலும் என்ன முத்து நாள் சந்தைக்கு வரும் மாதிரி இவர்கள் இந்த தேர்தலுக்காக செய்கிற அந்த நாடகங்கள் எல்லாம் எடுபடவே எடுபடாது, கடைசி வரையும் எடுபடாது. இன்றைக்கு அங்கே வந்து நிற்கிறது யாருன்னு கேட்டால் அவ்வளவு ஆயுத குழுக்களும் தான் இன்றைக்கு தேசியம் என்று சொல்லி கொண்டு நிற்கிது. சித்தார்த்தன், டக்ளஸ் தேவானந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், இவைகள் மற்ற அதில் நிற்கிற அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போ கூட்டணி ஒன்று நிற்கிற கட்சியில் இருக்கிற ஆட்கள் முழு பேரும் முழு பேரும் தமிழர்களுக்கு எதிராக விளைவுதான் நின்ற பேர் கட்சியாக நிற்கணும். இந்த க கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரனை தவிர வேறு யார் தமிழ் தேசியத்தை சொல்கிற ஆட்கள் இருக்கணும்? சுமந்திரன் கூட அவர் விலை போன ஆள் தான். அவர் அவர் தமிழர்களுக்கான ஆளும் இல்லை ஆளும் இல்லை. எது எப்படியோ இந்த மக்கள் புரிஞ்சு கொண்டா சரிதான் எல்லாத்தையும். நன்றி சொல்லிக்கொண்டு இதில் இது இந்த செய்தியோட முடிக்க போகிறோம். சரி நண்பர்களே, நல்லதையே செய்வோம், நல்லதையே பார்ப்போம், நல்லதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். இந்த Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.